நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய சிறந்த பத்து திக்ருகள். ஒன்று, சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன். சிறப்பு, ஆயிரம் நன்மைகள் எழுதப்படுகின்றன அல்லது ஆயிரம் தவறுகள் அவரை விட்டு துடைக்கப்படுகின்றன. இரண்டு, அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. சிறப்பு, நன்மை மற்றும் தீமைகளை நிற்கக்கூடிய தராசை நிரப்பக்கூடியதாகும். மூன்று, அல்லாஹு அக்பர். பொருள், அல்லாஹ் மிக பெரியவன். சிறப்பு, ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். நான்கு, சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி, அல்லாஹ் தூயவன், எல்லா புகழும் அவனுக்கே உரியது. சிறப்பு, வானங்கள் மற்றும் பூமிகளுக்கிடையே உள்ள இடத்தை நிரப்பக்கூடிய அளவுக்கு அபரிவிதமான நன்மைகளை கொண்டதே ஆகும். ஐந்து, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. பொருள், அல்லாஹ் தூயவன் என்று போற்றி துதிக்கின்றேன். சிறப்பு, கடலின் நுரை அளவுக்கு அதிகமான பாவங்கள் இருந்தாலும் அனைத்தும் மன்னிக்கப்படும். ஆறு, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். பொருள், கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கின்றேன், அவனை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன். சிறப்பு, நன்மை தீமை நிறுக்கப்படும் மிஜான் என்னும் தராசில் கனமானவை, அளவற்ற அருளாளனுக்கு அது பிரியமானவை. ஏழு, அல்லாஹு அக்பர் கஃபீரா வல் ஹம்துலில்லாஹி கசீரா வா சுப்ஹானல்லாஹி புக்ரதௌ வா அசீலா. பொருள், அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, இறையருள் கிடைக்கின்றன. எட்டு, அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹசீரின் தையபின் முபாரக்கன் அக்ஃபிஹி. தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. சிறப்பு, பனிரெண்டு வானவர்கள் இதை இறைவனிடம் கொண்டு செல்ல போட்டி போடும் அளவுக்கு நன்மை நிறைந்தது. ஒன்பது, லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். பொருள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன, அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன். சிறப்பு, பத்து அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமமாகும். மேலும் நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு தவறுகள் அழிக்கப்படும். அந்த நாளின் மாலை நேரம் வரும் வரை சைத்தானிலிருந்து பாதுகாக்கும் அரணாகவும் இருக்கும்.